சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பதினான்காவது பாடல் காண்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் பங்கையக் கண்ணானைப் பாடேலோர் எம்பாவாய். அடுத்தபடியாக மாணிக்க வாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவையிலிருந்து பதினான்காவது பாடல். காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளா மாபாடி சோதித்திரம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம்பாடி அந்தமா மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த வைவளைதன் பாதத்திரம்பாடி ஆடேலோர் எம்பாவாய்.